மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
முல்லைப்பெரியாரில் புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசைக் கண்டித்து மதுரையில் விவசாயிகள் முற்றுகைப் போராட்டம். காவிரி வைகை கிருதுமால் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பில் முல்லைப்பெரியாறு அணைக்கு மாற்றாக புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசை கண்டித்து மதுரை தமுக்கத்தில் உள்ள தலைமை தபால் நிலையம் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டனர். உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் முல்லைப்பெரியாரில் புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசை தட்டிக் கேட்காத மத்திய, மாநில அரசுகளை கண்டித்து கோஷம் எழுப்பியபடி பேரணியாக வந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
முல்லைப்பெரியாறு அணை விவகாரம் என்பது கிட்டத்தட்ட 1979இலிருந்து இருக்கிறது. தொடர்ந்து சட்ட போராட்டங்கள் நடத்தி இன்றைக்கு உச்சநீதிமன்றம் 2006இலும் 2014இலும் இறுதி தீர்ப்பை வழங்கிய பிறகு இன்றைக்கு கேரள அரசு முல்லை பெரியாருடைய அணைக்கு முன்பாக 500 மீட்டரில் ஒரு புதிய அணையை கட்டுவோம் என்று சட்டமன்றத்திலே தீர்மானத்தை வரவு திட்ட அறிக்கையை இன்றைக்கு பசுமை தீர்மானத்தில் அளித்திருக்கிறார்கள். இது இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது. தமிழக அரசு வாய்மூடி மௌனியாக இருக்கிறது. இந்திய அரசு இன்றைக்கு தென் மாவட்டங்களிலே பாஜக இல்லாத மாநிலங்களில் எந்த விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தாலும் கண்டுகொள்ளாதிருக்கிறது. இதை காவிரி வைகை கிருதுமால் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. இன்றைக்கு 1 கோடி தமிழக தென் மாவட்டங்களுடைய 1 கோடி மக்களின் வாழ்வாதாரமான முல்லை பெரியாறு அணையின் குறுக்கே அணை கட்டினால் அதை தமிழ்நாடு அரசு இன்றைக்கு தாரை வார்த்தால் 1 கோடி மக்களின் தென் மாவட்ட விவசாயிகள் இன்றைக்கு புதியதாக மதுரையை தலைநகராக கொண்டு தனி தமிழகம் கேட்கக்கூடிய நிலைமை உருவாகும். எனவே தமிழக அரசு முல்லை பெரியாருடைய உரிமைகளை உடனடியாக அனைத்து கட்சி மற்றும் அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டத்தை கூட்டி உடனடியாக முல்லை பெரியாறு அணை விவகாரத்தை உடனடியாக சட்ட போராட்டம் நடத்துவதற்கு முயற்சியில் எடுக்க வேண்டும் என்று இந்த முற்றுகை போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். காவிரி வைகை கிருதுமால் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு இன்றைக்கு 10 மாவட்டங்களில் முழுமையாக பெரியாறு அணை தண்ணீரை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய 1 கோடி மக்களின் வாழ்வாதாரம் ஜீவாதாரமா தமிழக அரசு இதை உடனடியாக சட்ட போராட்டம் நடத்த முன்வர வேண்டுகிறோம். முருகன், மாநில செயலாளர், காவிரி வைகை குண்டாறு கிருதுமால் பாசன கூட்டமைப்பு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.